விவசாய நிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பல்லடம் அருகே நூற்று முப்பதாவது நாளாக தொடரும் விவசாயிகளின் காத்திருப்பு போராட்டம். கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து பெங்களூரு வரை திருப்பூர் மாவட்டம் வழியாக I D P L நிறுவனம் எண்ணெய் குழாய் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விவசாய நிலம் வழியாக எரிவாயு குழாய் பதிக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்று முப்பதாவது நாளாக விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கோவை முதல் கர்நாடகா வரை பெட்ரோலிய குழாய் கொண்டு செல்லும் திட்டத்தில் கோவையிலிருந்து முத்தூர் வரை எழுபது கிலோமீட்டர் விவசாய நிலங்களில் எண்ணெய் குழாய் பதிக்கப்பட்டது. முத்தூரிலிருந்து பெங்களூரு வரை சாலையோரமாக எண்ணெய் குழாய்கள் பதிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தற்போது கோவையிலிருந்து முத்தூர் வரை எழுபது கிலோமீட்டர் ஏற்கனவே எரிவாயு குழாய் பதிக்கப்பட்டுள்ள விவசாய நிலங்களின் வழியே மீண்டும் பதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. எரிவாயு குழாய் திட்டத்தை சாலை ஓரமாக செயல்படுத்த வலியுறுத்தி பல்லடம் அருகே சுக்கம்பாளையம், கோடம்பாளையம் பகுதியை சேர்ந்த விவசாயிகள் நூற்று முப்பதாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவசாய நிலங்களில் எண்ணெய் குழாய்களை பதிப்பதால் நிலத்தின் மதிப்பு குறைவதாகவும், விவசாயம் செய்ய முடியாத சூழல் உருவாகியுள்ளதாகவும், வங்கிகளில் கடன் பெற முடியாத சூழல் நிலவுவதாகவும் விவசாயிகள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். மத்திய மாநில அமைச்சர்களை சந்தித்து மனு அளித்தும் பயனில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சாலையோரமாக எண்ணெய் குழாயை அமைக்கும் வரை போராட்டத்தை தொடரப்போவதாக விவசாயிகள் திட்டவட்டமாக அறிவித்துள்ளனர்.
திருப்பூர் கலெக்டர் ஆபீஸ் வந்தீரே, நின்னோமே நின்னோமே, வாயை கட்டி வயித்தை கட்டி நின்னோமே,
வாயை கட்டி வயிற்றை கட்டி நின்னோமே,
வெயிலில் வந்து நின்னோமே,
வெயிலில் வந்து நின்னோமே,
வெயிலில் வந்து நின்னோமே,
வெயிலில் வந்து நின்னோமே,
கொடுத்தோமே கொடுத்தோமே
கொடுத்தோமே கொடுத்தோமே,
எங்கள் மனுவை கொடுத்தோமே,
எங்கள் மனுவை கொடுத்தோமே,
கொடுத்தோமே கொடுத்தோமே
கொடுத்தோமே கொடுத்தோமே,
எங்கள் மனுவை கொடுத்தோமே,
எங்கள் மனுவை கொடுத்தோமே.
பார்த்தீரா பார்த்தீரா
பார்த்தீரா பார்த்தீரா,
எங்கள் மனுவை பார்த்தீரா,
எங்கள் மனுவை பார்த்தீரா,
சொன்னீரா சொன்னீரா
சொன்னீரா சொன்னீரா,
உங்கள் அப்பாவிடம் சொன்னீரா,
உங்கள் அப்பாவிடம் சொன்னீரா,
எங்கள் முதல்வரிடம் சொன்னீரா,
எங்கள் முதல்வரிடம் சொன்னீரா,
எங்கள் முதல்வரிடம் சொன்னீரா,
எங்கள் முதல்வரிடம் சொன்னீரா,
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு,
சொன்னதெல்லாம் என்னாச்சு,
சொன்னதெல்லாம் என்னாச்சு,
கத்தி கதறுகிறோம் கேட்கலையா,
கத்தி கதறுகிறோம் கேட்கலையா,
கல்லேதான் உன்மனமும் கரையலையா,
கல்லேதான் உங்கள் மனம் கரையலையா,
கத்தி கதறுகிறோம் கேட்கலையா,
கத்தி கதறுகிறோம் கேட்கலையா,
கல்லேதான் உன்மனமும் கரையலையா.
என் பேர் கந்தசாமி, நான் சுக்கம்பாளையம். எனக்கு விவசாய பூமி இருக்குது. இந்த ஐடிபிஎல் நிறுவனம் வந்து பைப்பு லைனை எங்கள் பட்டா பூமிக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பதில் கெயில் நிறுவனம் வந்து எங்களுக்கு பல ஆசை வார்த்தைகளை சொல்லி எங்கள் பூமி வழியாக பைப் லைன் கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் முப்பது அடி ரோடு போட்டு கொடுக்குறோம், உங்கள் பூமிக்கெல்லாம் மரியாதையாக மதிப்பு வரும் அப்படின்னு. இப்போ அதெல்லாம் எதுவுமே அவங்க பண்ணி கொடுக்காம நாங்கள் ஏமாந்துட்டோம். இப்போது எங்களுது வந்து பொருளாதாரமே பூமி தான். எங்கள் ஏரியா மானாவாரி, விவசாயத்தில் ஒரு ரூபா கிடையாது. நாங்கள் புள்ள பையனுக்கு கல்யாணம் வைக்கிறதுன்னு சொன்னால் இந்த பூமியை விற்று தான் நாங்கள் செலவு பண்ணணும். அதனால் இந்த பைப் லைன் போகிறதுனால பூமி விற்பனைக்கு மட்டுமில்லை, கடனுக்கும் கூட உதவ மாட்டேங்குது. பேங்க்கில் கொண்டு போய் அடமானம் வச்சா பேங்க்காரனே கடன் கொடுக்க மாட்டேங்கிற அந்த அளவுக்கு எங்களை மோசமான நிலைமைக்கு இந்த கவர்மெண்ட்டு, மத்திய கவர்மெண்ட்டு, மாநில கவர்மெண்ட்டு எங்களை அப்படி தள்ளி வச்சுருக்குது. விவசாயத்துக்குன்னா எதை வேணாலும் செய்வோம்னு பேச்சுலேயுமே கூட்டத்துலேயுமே தீர்மானங்கள்லாம் போடுறாங்க அரசியல் சம்மந்தப்பட்டவங்க. ஆனால் எங்களுக்கு எந்த விதமான உபயோகமும் இல்லை. நாங்கள் நாலு மாதமாக போராடிட்டு இருக்கிறத பற்றி நாங்கள் மத்திய கவர்மெண்ட்டு, மாநில கவர்மெண்ட்டுக்கிட்டெல்லாம் எழுத்து மூலியமாகவும் நேரடியாகவும் எங்கள் குறைகளெல்லாம் சொல்லியிருக்கோம். எங்களுக்கு வந்து பூமி தான் வாழ்வாதாரம், பூமி இருந்தால் தான் எங்கள் வாழ்க்கை. அதனால் இந்த போராட்டம் தொடரும். பூ இந்த பைப்பு லைனை அவங்க போடாமல் சாலை வழியாக போட வரைக்கும் நாங்கள் போராடிட்டு இருப்போம். கண்டிப்பாக இதில் பின்வாங்க மாட்டோம். எங்கள் பூமியை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
இது சம்பந்தமா யார் யாருக்கிட்டீங்க இல்லையா புகார் கொடுத்துருக்கீங்க?
இது சம்பந்தமாக மத்திய சர்க்காரில் இந்த பெட்ரோலியத்துறை அமைச்சர், செயலாளர் இவங்களெல்லாம் வந்து பேசி அவங்ககிட்ட எழுத்து மூலியமாக எல்லாம் கொடுத்துருக்க எங்கள் குறைகளை சொல்லியிருக்கோம். மாநில கவர்மெண்ட்டில் இந்த துணை முதல்வர் உதயநிதி கிட்ட நாங்கள் விண்ணப்பம் கொடுத்தோம். அதை தவிர எங்கள் தொகுதி மினிஸ்டர் மந்திரி சுவாமிநாதன் கிட்ட நேரடியாகவும் போய் நாங்கள் விண்ணப்பம் மூலியமாகவும் கொடுத்துருக்கோம். ஆனால் கவர்மெண்ட்டுக்கு, மாநில கவர்மெண்ட்டுக்கு இதை பற்றி ஒரு தகவலே தெரியாத மாதிரி எந்த விதமான ஒரு மறு வார்த்தை எங்களுக்கு ஆறுதல் கிடையாது. இந்த ஆறுதல் சொல்லாமல் இருக்கிறதுனால எங்களுக்கு மன வருத்தம் அதிகமாகுது. அதனால் மாநில கவர்மெண்ட் பார்த்து விவசாயத்தை காப்பாற்றணும்னு நினச்சா, எங்கள் பகுதி மக்களை காப்பாற்றணும்னு நினச்சா எங்களுக்கு ஒரு மறு வார்த்தை, இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத கண்டிப்பாக அதையும் அவங்க சொல்லி ஆகணும் அப்படிங்கிறது எங்கள் கோரிக்கை.
இன்னைக்கு எத்தனாவது நாள் போராட்டமே?
நூற்றி முப்பது நாள். இன்னும் நாங்கள் தொடர்ந்து முந்நூறு நாள் இல்லை, எங்கள் வாழ்க்கை எல்லாமே போராடிட்டே இருப்போம்.